உருளைக்கிழங்கு தட்டுடா, உருளைக்கிழங்கு மாதிரியே பார்த்து ஒரு தட்டு.
நல்லா இருக்கா சாதனா?
அம்மா,
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
நல்லா இருக்குமா?
அவன் நல்லா இல்ல வாயா சொல்றானா?
சீக்கிரம் நல்லாவே இல்லை.
சரி ஓகே, நீ சாப்பிட்டுட்டு சாப்பிட முடியலன்னா நடிச்சிட்டு இருக்காத, சாப்பிட்ற மாதிரி நடிக்காத. வேணாம்னா வச்சுட்டு எந்திரிச்சு போட்டுங்க. ஊத்து ஊத்தி நல்லா மொழுவுங்க. யார் ஊத்துனது? கிளம்புற வழியை பாக்குறீங்களா எப்படி? அந்த தட்டு ரெண்டையும் இங்க எடுத்துட்டு வா. டேய்,
என்னம்மா?
என் கையில கொண்டாந்து கொடுக்காத, வை அப்படி.
டேய் டேய் டேய், நான் நீடா டி ட்ரெஸ்ஸ போடுறா. ஆ Hi V S edit hi. Insta வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட் திவ்யா, என்ன சமையல்? தயிர் சாதம். ஐயோ நான் தனா சக்தி வணக்கம். வணக்கம் சகோதரி, எப்படி இருக்கீங்க? சாப்பாடு சாப்பிட்டாச்சா? இப்போதான் சமைக்கிறோம். ஸ்கூலுக்கு அனுப்பணும் பசங்களை. எனக்கு மெசேஜ் வந்தது, எனக்கு கவனிக்கல, சாரி. ஹாய் ஃப்ரெண்ட் திவ்யா, என்ன சமையல்? தயிர் சாதம். வணக்கம் சகோதரி, எப்படி இருக்கீங்க? சாப்பாடு சாப்பிட்டாச்சா? நீங்கள் எந்த ஊர்? அரியலூர். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தனாசக்தி.